நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குர்ஆனில் நமக்கெல்லாம் படிப்பினையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் ஒரு மிக மேலான மிகச்சிறந்த அருட்கொடையாக அனுப்பி வைத்து, இந்த உலகத்திற்கு ரஹ்மத்தாக அருட்கொடையாக அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் இந்த உலகத்திற்கு எவ்வாறு அருட்கொடையாக அனுப்பப்பட்டார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற பொழுது, உமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தலில் ஆலமீன், நபியே உம்மை நாம் இந்த உலகத்திற்கு ஓர் அருட்கொடையாக ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். அப்படி இந்த உலகத்திற்கு ஒட்டுமொத்த துனியாவுக்கும் இந்த துனியாவில் வாழுகிற உலகத்தில் வாழுகிற ஒட்டுமொத்த சமூக மக்களுக்கும் அருட்கொடையாக ரஹமத்தாக அனுப்பப்பட்ட அல்லாஹுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் அவர்களை உம்மி நபி என்று அவனுடைய வேதமான அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். உம்மி நபி என்று சொன்னால் எழுத படிக்க தெரியாத பாமரர் என்று அர்த்தம். உம்மி என்ற அரபு வார்த்தைக்கு அர்த்தம் எழுத தெரியாத, படிக்க தெரியாத, அதாவது எழுதவும் படிக்கவும் தெரியாத பாமரரை அரபியில் உம்மி என்று சொல்வார்கள். நபி அவர்களை உம்மி என்று அல்லாஹ் அவனுடைய வேதமான அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். அப்போ உம்மி நபியாக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கள், மனிதர்கள் பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதையும், அந்த உம்மி நபியை பின்பற்றுவது அவர்களுக்கு வெற்றியை மறுமையில் ஏற்படுத்திவிடும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து வாழ்ந்து, யார் இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது அல்லாஹ்வுடைய மார்க்கமான சத்திய இஸ்லாத்தை தங்களின் வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டு, சத்திய மார்க்கத்தை தங்களின் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு சத்திய இஸ்லாத்தில் நிலைத்திருந்து அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் யார் கீழ்ப்படிந்து வாழுகிறார்களோ அவர்கள் மறுமையில் மகத்தான முறையில் வெற்றி அடைந்தவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். இதை பற்றி அல்லாஹ் திருமறையில் சொல்லுகிற பொழுது, உமை யுத்தியில்லாஹ வ ரசூலஹு ஃபக்கத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. எவர் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து விட்டாரோ, எவர் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு விட்டாரோ அவர் மகத்தான முறையில் வெற்றி அடைந்து விட்டார் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். அப்போ ஒரு மனிதனுக்கு மறுமையில் மகத்தான வெற்றி என்பது அவன் இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது அவனை படைத்த அல்லாஹ்வுக்கு எந்த விஷயத்திலும் மாறு செய்யாமல், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழ்ப்படிந்து யார் வாழுகிறார்களோ அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழ்ப்படிந்தவர்களாக வாழ்ந்து யார் மரணிக்கிறார்களோ அவர்கள் மகத்தான முறையில் வெற்றி அடைந்தவர்கள், வெற்றி அடையக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அந்த மகத்தான முறையில் வெற்றி அடைவது அல்லாஹ் ஏற்படுத்திய ஒன்றாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் தன்னுடைய வேதமான அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். மகத்தான முறையில் வெற்றி அடைவதற்கு இறுதி தூதரை இந்த உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பி வைத்த அல்லாஹ் அந்த இறுதி தூதரை எல்லா சமூகமும் பின்பற்றுவது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை ரப்பாக ஈமான் கொண்டு, அல்லாஹ்வுடைய தூதரை இறுதி நபியாக ஈமான் கொண்டு, அந்த இறுதி நபிக்கு அல்லாஹ் இறக்கி வைத்த அல் குரானை அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்பி அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடப்பது அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்ட ஒவ்வொரு ஆணுக்கும் கடமை என்பதையும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் கடமை என்பதையும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நபி அவர்கள் உம்மி நபி என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக சூரா அஃராஃப் திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய ஏழாவது சூறாவில் உள்ள நூற்றி ஐம்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தி எட்டு ஆகிய இரு வசனங்களை எடுத்து நீங்கள் வாசித்து பார்த்தால் அந்த ஏழாவது சூறாவில் உள்ள நூற்றி ஐம்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தி எட்டு ஆகிய இரண்டு வசனங்களில் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீன யத்தபிஊன ரசூலன் நபியல் உம்மியை அல்லதி யஜுதூன அல்லதி யஜுதூனஹு மக்தூபன் இந்தஹும் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீலி யஅமுருஹும் பில் மஅரூஃபி வயன் வயன்ஹாஹும் அனில் முன்கரி வயுஹில்லு லஹுமுத் தய்யிபாத்தி வயுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயித் ஹபாயிஸ வயலஉ அன்ஹும் இஸ்ரஹும் வல் அஹ்லால அல்லதி கானத் அலைஹிம் ஃபல்லதீன ஆமனூ பிஹி வஅஸ்ஸரூஹு வனஸரூஹு வனஸரூஹு வதபஊ நூரல்லதி உன்சில மஅஹு உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அல்லாஹ் சொல்லுகிறான், எவர்கள் எழுத படிக்க தெரியாத நபியாகிய நம் தூதரை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தங்களிடம் உள்ள தௌராத்திலும் இன்ஜீலிலும் இவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். அல்லாஹ் இந்த வசனத்தில் யாரை குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், பனி இஸ்ராயில் மக்களான வேதக்காரர்கள் என்று அல்லாஹ் திருக்குரானில் குறிப்பிடக்கூடிய வேதக்காரர்கள் என்று பனி இஸ்ராயில் என்று அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய யூதர்களை பற்றியும், நபி அவர்களின் காலத்தில் மதினாவில் வாழ்ந்த யூதர்களை பற்றியும், நபி அவர்களின் காலத்தில் வாழ்ந்த மற்றொரு சமூகமான கிறிஸ்தவர்களை பற்றியும் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த யூதர்களிடம் நபி மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கி வைத்த தௌராத் வேதம் அந்த யூதர்களிடத்தில் இருந்தது. நபி அவர்களின் காலத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவர்களிடம், நசாராக்கள் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்தவர்களிடம் நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கி வைத்த இன்ஜில் வேதம் இருந்தது. தௌராத்தை யூதர்கள் வைத்திருந்தார்கள், இன்ஜீலை கிறிஸ்தவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் தௌராத்தும் இன்ஜீலும் அந்த சமூக மக்களிடத்தில் முழுமையாக இருந்ததா என்று சொன்னால் இல்லை. முழுமையாக இல்லாமல் மாற்றப்பட்டு குறைவான அல்லாஹ் இறக்கி வைத்த தௌராத் வேதத்தில் குறைவான செய்திகளை கொண்ட, குறைவான கருத்துக்களை கொண்ட அடிப்படையில் தான் தௌராத்தை யூதர்கள் வைத்திருந்தார்கள், இன்ஜீலை கிறிஸ்தவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் அவர்களிடத்தில் இருந்த அல்லாஹ் மூசா நபிக்கு இறக்கிய தௌராத் வேதத்திலும் அல்லாஹ் ஈசா நபிக்கு இறக்கி வைத்த இன்ஜீல் வேதத்திலும் இறுதி நபியை பற்றி அல்லாஹ் முன்னறிவிப்பு செய்திருந்ததாக குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். தௌராத்திலும் இறுதி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்ஜீல் வேதத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அறிவிக்கப்பட்டு இருந்தது. இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், யார் இறுதி நபியை பின்பற்றுகிறார்களோ, உம்மி உம்மி நபி என்ற எழுத படிக்க தெரியாத இந்த தூதரை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தங்களிடம் உள்ள தௌராத்திலும் இன்ஜீலிலும் இவரை பற்றி, இறுதி நபியை பற்றி எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காண்பித்து, அந்த இறுதி நபி எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உத்தமர் என்பதை இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர் என்னுடைய நபி, அவர்களை நன்மையான காரியங்கள் செய்யுமாறு ஏவுவார். இறுதி நபி அந்த மக்களை, அவரை, அதாவது அல்லாஹுவை இறைவனாக ஈமான் கொண்டு, அவரை நபியாக ஈமான் கொண்டு இஸ்லாத்தில் இருந்து இறுதி நபியை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு இறுதி நபி நன்மையான காரியங்களை செய்யுமாறு ஏவுவார்.
பாவமான காரியங்களிலிருந்து அந்த மக்களை விலக்குவார். பாவமான காரியங்களிலிருந்து விலக்குவார். நன்மையான காரியங்களை அந்த மக்களுக்கு ஏவுவார். இன்னும் தூய்மையான ஆகாரங்களை, தூய்மையான உணவுகளை அவர்களுக்கு அவர் ஆகமாக்குவார். கெட்டதிலிருந்து கெட்டதை அவர்களுக்கு தடுத்து விடுவார். அவர்களுடைய வலுவான கடினமான சுமைகளை, அவர்களின் மீது இருந்த விலங்குகளை அவர்களை விட்டும் நீக்குவார். விலங்குகள் என்று சொன்னால், சுமைகள் என்று சொன்னால், அவர்கள் உள்ளத்தில் எதை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த கடினமான சுமைகளை அவர்களை விட்டும் இறக்கி விடுவார் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். எனவே எவர்கள் அவரை உண்மையாகவே நம்பி அவரை கண்ணியப்படுத்தி, அதாவது இறுதி தூதரை உண்மையில் இறுதி தூதர்தான், இறுதி நபிதான் என்று உண்மையாக நம்பி அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கு உதவி செய்து அவருடன் அருளப்பட்டிருக்கும், அவருக்கு அல்லாஹ் அருளியிருக்கும் ஒளிமயமான வேதம் அல் குரானை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் நாம் வெற்றி பெறுவார்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் அவனுடைய நபிக்கு ஒளியாக இறக்கி வைத்த இறுதி வேதத்தை பின்பற்றியவர்கள், அந்த இறுதி வேதத்தில் உள்ள கருத்துக்களை தங்களின் வாழ்க்கையில கடைபிடித்தவர்கள், இறுதி நபியை தங்களின் உயிருக்கு மேலாக நேசித்து அவர்களை பின்பற்றியவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதை இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பித்து, அடுத்த வசனத்தில் ஒட்டுமொத்த மனித இனத்துக்கும் அல்லாஹ் ஒரு உண்மையை அவனுடைய நபியின் வாயாக, நபியின் மூலம் அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். அவனுடைய நபிக்கு கட்டளையிட்டு நபியின் மூலம் ஒட்டுமொத்த மனித இனத்துக்கும் ஒரு உண்மையை அல்லாஹ் கட்டளையிடுகிறான். குல் யா அய்யுஹன்னாசு இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஅ அல்லதி லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்லி லா இலாஹ இல்லா ஹுவ யுஹ்யி வ யுமீது ஃபஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ ரசூலிஹி நபியி நபியில் உம்மி அல்லதி யுக்மினு பில்லாஹி வ கலிமாத்திஹி வத்தபிஊஹு லஅல்லக்கும் தஹ்ததூன். அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே நீர் கூறுவீராக, மனிதர்களை நோக்கி, ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் நோக்கி நபியே நீர் கூறுவீராக, உண்மையாக நான் உங்களுக்கு, நான் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹுவின் தூதராக இருக்கிறேன். வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ்வின் ஆட்சிதான் இருக்கிறது. அவனை தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் யாரும் இல்லை. அவனே உயிர்ப்பிக்கிறான், அவனே மரணம்படி மரணம் அடையும்படியும் செய்கிறான். ஆகவே அல்லாஹுவின் மீதும் எழுத படிக்க தெரியாத உம்மி நபியாகிய அவன் தூதரின் மீதும் ஈமான் கொள்ளுங்கள். அவரும் அல்லாஹுவின் மீதும் அவன் அவருக்கு இறக்கி வைத்த அல் குர்ஆனின் வசனங்களின் மீதும் ஈமான் கொள்கிறார். அவரையே பின்பற்றுங்கள், நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள். எந்த மனிதன் நபியை பின்பற்றுகிறானோ அவன்தான் நேர்வழி பெறுகிறான், அவன்தான் உண்மையில் நேர்வழியில் இருக்கிறான். எந்த மனிதன் நபியை பின்பற்றியவனாக வாழ்ந்து மரணிக்கிறானோ அவனே மறுமையில் வெற்றி அடைந்து சொர்க்கம் செல்லக்கூடியவன், நரகத்திலிருந்து தப்பித்தவன், அல்லாஹுவால் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவன் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக ஏழாவது சூறாவில் உள்ள நூத்தி ஐம்பத்தி ஏழு, நூத்தி ஐம்பத்தி எட்டு ஆகிய இரண்டு வசனங்களின் வாயிலாக அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய நபியான உன்னத உத்தம உம்மி நபியான அந்த இறுதி தூதரின் சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதரான அந்த இறுதி நபிக்கும் மாறு செய்யாமல் அவர்களை பின்பற்றி வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.